நல்லபடியா இருக்கணும், சீக்கிரமா நல்ல ஒரு வேலைக்கு போகணும். வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், உங்களெல்லாம் வந்து பார்க்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும். எல்லாரும் நீங்க எல்லாம் ப்ரேயர் பண்ணிருக்கீங்க. ஓகேவா? சரியா? உங்களுக்காக உங்க ஃபுட் ரெடி பண்ணிருக்காங்க. நம்ம எல்லாம் இவங்களோட சாப்பிட்டுட்டு இந்த ப்ரோக்ராமை முடிப்போம். என்னதுமா? யாரு? ஓ அப்படியா? நல்லா கவனிக்கிறீங்க.
Thank you first of all நீங்கள் சொன்னது கவனிச்சு சொன்னதுக்கு. நான் இந்த இறகுகளில் ஜாயின் பண்ணி 3 டேஸ் ஆச்சு. அந்த 3 டேஸில் வந்து ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து அவங்க என்ன சர்வீஸ் பண்ணுறாங்க அதெல்லாமே கற்றுக்கிட்டோம். அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த தேர்ட் டே வந்து இவங்கெல்லாம் பார்த்து இவங்க கூட வந்து பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணும்போது தான் தெரிஞ்சு நல்லா ஹாப்பியாக இருக்காங்க எல்லாருமே. அதனால எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எஸ்பெஷலி எல்லாத்துக்குமே இந்த கேர்ள்ஸில் வந்து மேக்ஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கும் மேக்ஸ் தான் பிடிக்கும். வெளியிலனா யார்கிட்ட கேட்டாலும் மேக்ஸ் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து கேட்டப்ப எல்லாத்துக்கும் மேக்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும், அவங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. எல்லாரும் நல்லா வேலைக்கு போய் நல்லா இருக்கணும்.
அடுத்து யாருக்கு பேசுறா? ஐஸ்வர்யாவா? ஐஸ்வர்யா வாங்க.
ஸோ நான் 2 வீக்ஸாக இங்கே இறகுகள் ட்ரஸ்ட் வந்து வேலை பார்த்துருக்கிறேன், ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ என்னோட டீம்மேட் சொன்ன மாதிரி தான் நானும் பிளட் சர்வீஸ் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் ஆர்ஃபனேஜ் ஹோம் பற்றிலாம், அதுக்கப்புறம் உணவு திட்டம் சார் வந்து உங்களுக்குலாம் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் கேள்விப்பட்டேன். நிறைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, ஃபுட்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து. இன்னைக்கு வந்து உங்க கூடயும் அதுக்கப்புறம் அந்த பசங்க கூடயும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. நானே என்னோட சின்ன வயசு அந்த இதுக்கு போன மாதிரியே இருக்கு. நம்மளும் சின்ன பசங்களா இருக்கலாமே, அவங்க மாதிரியே பார்த்துட்டு எனக்கும் சின்ன பொண்ணா இருக்கலாம்னு எனக்கு இப்போ அது ஆசையா இருக்கு.
சரி, ஓகே. ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா வந்து MSW எடுத்திருக்காங்க, மாஸ்டர் ஆஃப் சோசியல். நிறைய பேருக்கு நான் என்ன சொல்றேன், ஸோ எல்லாருமே ஒரு டிகிரி எடுக்கலாம். ஆனா சமூகம் சார்ந்த வேலை செய்யறதுக்கு சமூக பணி பண்ணணுன்றவங்க மட்டும்தான் MSW எடுக்க முடியும். அதுல MSW எடுத்திருக்காங்க. MSW master of social work பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு படிப்பு இருக்கு. ஸோ அதை பத்தி நான் வருகிற நாட்கள் நான் அக்கா உங்களுக்கு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, நம்ம சாப்பிட போலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. குரூப் போட்டது சாப்பிட போயிடலாம்.
எல்லாத்துக்கும் கிளாஸ் இறகுகள்
எப்படி இருந்துச்சு? எப்படி ஜேர்னி?
இறகுகள் அதுலேருந்து இன்னைக்கு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு இல்லையா, அதுலேருந்து இப்போ வரைக்கும்.
எல்லா ஊடகத்துல சொல்லலாம்.
பாய். இந்த 3 நாளாக நான் இந்த இறகுகள் ட்ரஸ்டோட ஜேர்னி பண்ணேன். ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இவங்க பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு லைஃப்ஸையும் அவங்க வந்து ரொம்ப சேவ் பண்ணுறாங்க. ப்ளஸ் உங்கள் கூட எல்லாம் இங்கே இருந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்க கூட பேசினது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதே நான் முடிஞ்சால் வர பார்க்குறேன்.
ஓகே,
ஸோ இப்போ ஒரு 3 டேஸாக நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். Because இது மாதிரி இன்ன வரைக்கும் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. ஸோ இங்கே வந்து நிறைய கற்றுக்கிட்டோம். Like social service, blood service எப்படி பண்ணணும், அண்ட் எல்லா லைக் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ
இறகுகள் ட்ரஸ்டோட சர்வீசஸ் ரொம்ப லேர்ன் பண்ணோம். அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு மீட் பண்ணுறதுக்கு. அப்புறம் உங்களுக்கு எல்லாம் மீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலாக கம்யூனிட்டி கனெக்ட் தான் சும்மா அட்டன் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் வாங்கலான்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன். பட் ஆனால் இங்கே வந்து ஒர்க் பண்ணதுல ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே சமயம் உங்களை மாதிரி பசங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். லைக் உங்களோட விளையாட லைக் ஏதாச்சும் லீவ்னா உங்களை வந்து விசிட் பண்ணுமா அப்படின்னு ஒரு தோணி இருக்கு. லைக் என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து விசிட் பண்ண போகிறேன். Thank you.
இங்கே வந்ததுக்கப்புறம் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஆக்சுவலாக காலேஜ்லாம் போனால் ஃபுல்லாக தியரிட்டிக்கலாக இருக்கும். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய ப்ராக்டிக்கலாக நான் கற்றுக்கிட்டேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதோட இங்கே இருந்தது எனக்கு நான் இவ்வளோ ஜாலியாக இருப்பேங்கிறது நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன்.
ஓகே,
ஆக்சுவலாக எங்கள் காலேஜ் வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி கனெக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு ஐடியாவே இல்லை. எங்களுக்கும் சரி எங்கள் குரூப்புக்கும் சரி எந்த ஐடியாவும் இல்லை. அப்புறம் எங்கள் குரூப் ஸ்ரீநிதி தான் சொன்னா, இந்த மாதிரி இறகுகள் ட்ரஸ்ட் இருக்கு, நம்ம இறகுகள் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், போய் பண்ணி பார்ப்போம், அவங்க ஹெல்ப் என்ன பண்ணணும்னு சொன்னோம். அப்போ சார் சொன்னாரு, நாங்கள் இந்த 8 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ அதில் நாங்கள் எங்களால் முடிஞ்ச help, blood service, food donation, அது மாதிரி நிறைய எங்களால் பண்ண முடிஞ்சதை ஒரு 2 நாள் 3 நாள் நாங்கள் சேர்ந்து பண்ணோம். அப்புறம் இன்னைக்கு இங்கே வந்து பண்ணலாம்னு சார் சொன்னாரு. அது பண்ணப்ப எங்களுக்கு அங்கே வரப்போ அந்த பசங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாங்கள் விளாண்டோம். அப்புறம் இங்கே வந்தப்ப மேம் வந்து ஸ்டோரி சொன்னாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு உண்மையாலே. 4 பில்லர்ஸ் உண்மையாலே நம்ம வாழ்க்கைக்கு அது தேவை உண்மையாலே. அப்புறம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நிறைவான நாளாக எங்களுக்கு இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you sir.
thank you Sriram. Sriram வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரொம்ப ஸ்ரீராம் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஸ்டூடெண்ட் எனக்கு இந்த ஜேர்னியில். ஓகே, உங்களுக்கு தான் கண்டிப்பாக நம்மளால தொடரும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட யார் சொல்லலாம் நீங்க?
ஸோ ஹாய், காலையிலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பற்றி. என் பேர் ஸ்ரீநிதி. நான் எல்லாரும் சொன்ன மாதிரி 3 டேஸ் நாங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இறகுகள் வந்து ஆர்ஃபனேஜ், பிளட் சர்வீஸ், ஃபுட் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பிளட் சர்வீஸ். ஏன்னா நான் அது ப்ராக்டிக்கலாக ஒரு 2 டேஸ் நான் பண்ணேன். ஓ நெகட்டிவ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு ரொம்ப அவசரமாக தேவைப்பட்டுச்சு. அது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல், அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. அக்கா தேங்க்ஸ்க்கா, எனக்கு வந்து ரொம்ப அவசரமா தேவைப்பட்டுச்சு, உங்களால தான் கிடைச்சது அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு அவங்க சொன்னாங்க, என்னை பெருமையா பேசினாங்க, அதனால இல்ல, எனக்கு ஒரு ஹாப்பினஸ் என்னன்னா, ஓகே என்னால ஒருத்தவங்க அங்க சேவ் ஆயிருக்காங்கன்ற நினைக்கிறப்போ ஒரு ஹாப்பினஸ். அதே மாதிரி ஓ பாசிட்டிவ், பி பாசிட்டிவ் குரூப்பா சேர்ந்து நாங்க பண்ணோம். ஸோ ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம். அதுவும் இல்லாம இன்னைக்கு நாங்களோட காலைல இன்டராக்ட் பண்ணேன் இல்லையா, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னீங்க சயின்ஸ் படிக்கணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாழ்த்துக்கள். இல்லை, இங்க இருக்கிற நிறைய பேரும் டாக்டரா, இன்ஜினியரா, சோஷியல் சயின்ஸ் நிறைய பேர் எடுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. சூப்பர். சோஷியல் சயின்ஸ் ஏதாவது என்ன உங்களோட ஸ்ட்ரீம் நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல பெருசா வரணும்னு நான் நினைக்கிறேன். நான் அடிக்கடி உங்க ட்ரஸ்ட்டுக்கு வரேன், கண்டிப்பா வருவேன். நம்ம கண்டிப்பா அடிக்கடி மீட் பண்ணலாம். ஓகே.
ட்ரஸ்ட் மூலமா இங்க வந்து ஒவ்வொரு அக்காங்களுக்கும் அண்ணனுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கிறோம். அப்புறம் வந்து அண்ணன் அக்கா வந்து எங்களுக்கு வந்து நிறைய ஒரு 4 பாயிண்ட் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து உண்மையிலுமே எங்க வாழ்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லானது. அதை வந்து நாங்கள் உண்மையிலுமே கடைபிடிப்போம் நாங்கள் வந்து சொல்றோம்க்கா. அப்புறம் வந்து இது மாதிரி வந்து அடிக்கடி போன வருஷம் வந்து சொல்லிட்டு வந்தீங்க. ஆனால் நாங்கள் வந்து ஸ்டடிக்கு போயிட்டோம், எங்களால் இருந்து கவனிக்கல. பிள்ளைங்க சொன்னாங்க வந்ததுக்கப்புறம். அது மாதிரி இந்த வருஷமும் வந்து 4 பாயிண்ட் நல்லா யூஸ் வாழ்க்கைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்லி கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி. இறகுகள் ட்ரஸ்ட் மூலமா இந்த அக்காங்க இவங்களால நாங்கள் வந்து மீட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து அண்ணன் வந்து எங்களுக்காக ஒவ்வொரு உதவி செஞ்சுட்டு வராங்க, அதுக்காக நன்றி சொல்லிக்கிறோம். Thanks.
நல்லா சொன்னாங்க இல்லையா? இதை விட நீங்க வந்து படிச்சுட்டு, நீங்க நல்லா இந்த 12th வரைக்கும் முடிச்சுட்டு, நீங்க நல்லா காலேஜ் முடிச்சுட்டு, நீங்க ஒரு சக்சஸான ஒரு பர்சனா வருவீங்க இல்லையா? அது மாதிரி 1000 மடங்கு வந்து ஹாப்பினஸ் கொடுக்கும் எங்களுக்கு. ஸோ இங்க எல்லாமே இறகுகளோட பிள்ளைங்க தான். நீங்க அப்படி வரும்போது இவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்க மூலியமாவும் சப்போர்ட்ஸ் இருக்கும், நாங்க இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், கோலை செட் பண்ணணும், அன்வான்ட் விஷயங்களையோ அன்னெசரி விஷயங்களையோ ஈடுபட்டு எந்த ப்ராப்ளம்ஸ்லையும் மாட்டிடவே கூடாது. முக்கியமா நீங்க ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எல்லாருமே கேர்ள்ஸ், உங்களுக்கு தான் வந்து எல்லா விதமான சப்போர்ட்ஸை தாண்டி நீங்க நாளைக்கு உருவாக்க போறீங்க இல்லையா, அதுதான் ஒரு பெரிய பெஸ்டான ஜென்ரேஷனா இருக்கும். இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல நீங்க வந்து நிற்கும் போதுதான் அது ஒரு பெரிய மாற்றத்தையும் உருவாக்கும். சோ அதனால நீங்க வர்றதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பேரண்ட்ஸ் இருந்து இப்ப நான் வந்ததெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க, பேரண்ட்ஸ் கூட இருந்தாங்க, அதனால நம்ம வந்தது. ஆனா நீங்க வரும்போது அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா, பெரிய சக்சஸா இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டே இருக்கேன். கரெக்டா வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஷியரா சொல்றேன், நீங்க என்ன கோல் செட் பண்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கு வந்து கர்த்தரும் உங்களுக்கு துணை இருப்பாரு, கர்த்தர் மூலியமா நாங்களும் துணை இருப்போம். ஓகேவா? Thank you, thank you.
Thank you. சாப்பிடுவோம், குரூப் போட்டோ எடுப்போமா?